ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்திலிருந்து விலகுவதாக ரணில் விக்ரமசிங்க எந்த ஒரு உறுதிமொழியையும் ஐக்கிய பிக்குகள் முன்னணியின் தேரர்களுக்கு வழங்கவில்லை என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் தயா கமகே தெரிவித்தார். நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இடம்பெற்ற தொலைபேசி உரையாடல் ஒன்றின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
எவ்வாறாயினும் கடந்த பதினைந்தாம் திகதி கொழும்பில் இடம்பெற்ற ரணில் விக்ரமசிங்க உடனான பேச்சுவார்த்தையின் போது தாம் முன்வைத்த எட்டு விடயங்களுடன் அவர் இணக்கப்பாட்டினை தெரிவித்ததாக ஐக்கிய பிக்குகள் முன்னணி குறிப்பிட்டுள்ளது.
එක්සත් භික්ෂු සංවිධානය විසින්
ஐக்கிய பிக்குகள் முன்னணியினால் தயாரிக்கப்பட்ட வேண்டுகோள்களை அவர் ஏற்றுக்கொண்டார். இதன் பிரகாரம் எதிர்காலத்தில் ஐக்கிய தேசிய கட்சியின் மறுசீரமைப்புகள் அனைத்தும் மகாநாயக்க தேரர்களின் விருப்பத்துடனும் அனுமதியுடனும் முன்னெடுப்பதாக அவர் உறுதியளித்தார்.
සියල්ලක්ම මහා සංඝරත්නයේ අනුමැතිය පරිදි කැමැත්ත පරිදි සියල්ලක්ම කරනවා කියලා පොරොන්දු වුණා.
අපේ භික්ෂු පෙරමුණ.
தலைவருக்கு வழங்கியதன் பின்னர் தேரர்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். உண்மையாகவே இவர்கள் தலைமைத்துவ சபை தொடர்பிலே பேசினார்கள். தேரர்களின் இந்த யோசனைகளை பெற்றுக்கொண்டு அவற்றை தலைமைத்துவ சபை குறித்து செயற்குழுவிற்கு முன்வைத்தோம். தேரர்கள் முன்வைத்த விடயங்களுக்கு இணக்கப்பாட்டை தெரிவிக்க ரணில் விக்ரமசிங்கவிற்கு அதிகாரமில்லை. ரணில் விக்ரமசிங்க எவ்வாறு செயற்குழுவின் அதிகாரங்களை எடுத்து பேச முடியும்? அவருக்கு உரிமை இல்லை.
ஐக்கிய பிக்குகள் முன்னணியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் தயா கமகேவும் பங்கேற்றிருந்தார். தலைமைத்துவத்திலிருந்து விலகுவதாக எந்தவித உறுதிமொழிகளும் வழங்கப்படவில்லை என தயா கமகே இன்று தெரிவித்தார்.
පහුගිය පහළොස් වෙනිදා තිබ්බනේ එක්සත්
தலைமைத்துவத்திலிருந்து விலகுவதா இல்லையா என்ற தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டியது செயற்குழு என்றா நீங்கள் கூறுகிறீர்கள்?
භික්ෂු පෙරමුණේ ස්වාමින් වහන්සේලාට පොරොන්දුවක් දුන්නද නායකත්වයෙන් ඉවත් වෙනවයි කියලා?
නැහැ.
ආ
அது அவர் எடுக்க வேண்டிய தீர்மானம். யாரேனும் ஒரு பொறுப்பை யாரிடமாவது கையளித்திருந்தால் அந்த நபர் செயற்குழுவிற்கு வந்து நான் இதிலிருந்து விலகுவதாக கூறினால் செயற்குழுவிற்கு அதிகாரம் உள்ளது. அதனை மீள்பரிசீலிக்குமாறு கூறுவதற்கும் இந்த தீர்மானத்தை எடுக்க வேண்டாம் என்று கூறுவதற்கும்.
රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා කොහොමද එක්සත් ජාතික පක්ෂයේ කෘත්‍යාධිකාරී මණ්ඩලයට තියෙන බලතල අරගෙන කතා කරන්නේ? එතුමාට අයිතියක් නෑ.
ඔබතුමා කියන විදිහට රනිල් වික්‍රමසිංහ
உங்கள் கருத்தின்படி ரணில் விக்ரமசிங்க தலைமைத்துவத்திலிருந்து விலகுவதாக ஐக்கிய பிக்குகள் முன்னணிக்கு உறுதிமொழி அளிக்கவில்லையா?
එම අද.
ரணில் விக்ரமசிங்க அனைவரிடமிருந்தும் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் பெற்றுக் கொண்டார். இதன் போது நானும் இருந்தேன். அப்போது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தலைமைத்துவத்திலிருந்து விலகுவதாக யாருக்கும் அவர் உறுதியளிக்கவில்லை.
எவ்வாறாயினும் தலைமைத்துவ பதவியிலிருந்து விலகுதல் உள்ளிட்ட எட்டு கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு இரண்டு வார காலத்தை முன்னணிக்கு விக்ரமசிங்க வழங்கியிருந்தார். அந்த கால எல்லை இன்னும் ஒரு நாளில் நிறைவடைகிறது.
தேரர்களுக்கு வழங்கிய உறுதி மொழிக்கிணங்க ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமைத்துவத்திலிருந்து ரணில் விக்ரமசிங்க நாளை விலகிக் கொள்வாரா? ஆமெனின் news இடைவெளி வை என டைப் செய்து ஏழு ஏழு எட்டு எட்டுக்கு எஸ் எம் எஸ் செய்யுங்கள். இல்லையெனின் news இடைவெளி என் என டைப் செய்து ஏழு ஏழு எட்டு எட்டுக்கு எஸ் எம் எஸ் செய்யுங்கள்.